அன்பார்ந்த தொழிலாளர் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் வணக்கத்தோடு இன்றைக்கு தைப்பூச திருநாள், முருகருக்கு வேண்டிய திருநாள் அன்று எங்களுக்கு நிர்வாகமே 1ஆம் தேதி ஒரு ஷிப்ட் கூட்டம் நீங்க நடத்துங்க அப்படின்னு சொன்னதே எங்களுக்கு ஒரு வெற்றியோடு 1ஆம் நம்பரும் எங்களுக்கு வெற்றி சின்னமாக நிர்வாகத்திலிருந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கும் நான் நிர்வாகத்திற்கும் அனைத்து தொழிலாளர்களுடைய நண்பர்களுக்கும் நம்ம கழக நிர்வாகிகள் எல்லாத்துக்கும் முதலில் நன்றி தெரிவிப்பதோடு இந்த கூட்டத்திற்கு எங்களோடு வந்து சிறப்பித்தந்து எங்களுடைய கழக மாவட்ட செயலாளர் அண்ணன் தச்சை கணேசராஜா அவர்களையும் முதலில் உள் மனதோடு வரவேற்று இந்த வெற்றியின் சின்னமாக 1ஆம் நம்பரை அண்ணா தொழிற்சங்கத்திற்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். அந்த சின்னத்தில் அனைத்து தொழிலாளர்களும் ஒன்றுபட்டு ஓட்டு அவர்கள் நல்ல முறையாக செலுத்த வேண்டும் என்று அன்போடு முதலில் கேட்டுக்கொள்வதோடு, அதாவது 2020 ஏற்கனவே ஒரு கேட் மீட்டிங் நாங்க பேசிட்டோம் போன 21. அதே போல இன்னைக்கும் நான் உங்களுக்கு ரொம்ப அன்போடு வலியுறுத்துவது, 2020 நாங்க 50,000 60,000 சம்பளம் சொன்னோம். அன்னைக்கு சிஐடி சங்கம் சொன்னுச்சு, நீங்க இந்த மிஷின் எல்லாம் கலத்திட்டு போறதுக்கும் கம்பெனியை காலி பண்ணுறதுக்கும் இந்த சம்பளம் 50 60ன்னு ஒரு போலியான ஒரு சம்பள ஊதியத்தை சொல்லுகிறார்கள் என்று அன்றைக்கு சொன்ன இதே சிஐடியு இன்றைக்கு 55 ரூபா சம்பளம் அது ஒரு பக்கம் வாங்கிட்டு இருக்காங்க தொழிலாளர்கள். ஆனால் கடந்த எல்பிஎஃப் சங்கம் வந்து 55 ரூபா சம்பளம் இன்றைக்கு உள்ள மொத்த சம்பளமாக இருந்தாலும் அந்த இன்சென்டிவ் இல்லாமல் 48,000 தான் இன்னைக்கு கையில வாங்குறாங்க. இந்த இன்சென்டிவ் கூட இந்த எல்பிஎஃப் சங்கத்துக்கு வாங்கி கொடுக்க முடியல. அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த தொழிலாளி பார்க்கும்போது இந்த கயத்தாறு சந்தையிலையும் மேலப்பாளையம் சந்தையிலும் மாடு வித்த கதையா இன்னைக்கு ஆயிப்போச்சு. ஒவ்வொரு தொழிலாளிக்கும் ஒவ்வொரு நபருக்கும் ஒரு கமிஷன் பேசிக் அப்படின்ற ஒரே அடிப்படையில அவர்களுக்கு முதல்ல 1000 ரூபாய் கிஃப்ட், அதுக்கப்புறம் சரக்கு, தண்ணி, சாப்பாடு, அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில 4000 4000 கொடுத்ததான கேள்விப்பட்டோம். ஆனா இந்த கம்பெனியுடைய தொழிலாளர்கள் இந்த பணத்துக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலை உருவாக வேண்டுமா? அவங்க பொண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துறதுக்கு 58 வயசு வரைக்கும் அவங்க வேலை பார்க்க வேண்டாமா? ஆனா இந்த தொழிலாளர்களுடைய மனதை அவர்கள் எப்படியாவது நாம் கைப்பற்றிவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு, இந்த கம்பெனியினுடைய கான்ட்ராக்டை கைப்பற்றி விட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு, இந்த பஸ் கான்ட்ராக்டை கைப்பற்றி விட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு, இந்த தொழிலாளர்களுடைய மனசை திசை திருப்பதுக்காண்டி அவங்களுக்கு தினசரி கிடா வெட்டி நீ சாப்பாடு போட்டு இப்போ ஒரு வாரமா கோயில் கூட நடந்துகிட்டு இருக்கு. இந்த கோயில் கூட நடந்து முடிச்ச உடனே அவன் நிலைமை என்னன்னே தெரியாது. அந்த பக்கமே போக முடியாத ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு உருவாக போகுதுங்கிறது வருத்தத்தோடு நாங்க இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். போன 21ஆம் தேதி நான் வந்து பேசணும், மீட்டிங்ல பேசணும், என்னென்ன கோரிக்கைங்கிறது உங்களுக்கு சொன்னோம். பதில் பேச முடியல, அவங்களால எந்த பதிலும் கொடுக்க முடியல. ஏன்னா நாங்க ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு ஒரு 40,000 ரூபாய் சம்பளம்ங்கிறது நாங்க நிர்ணயிச்சு நாங்க வந்து பேசியிருக்கோம். நம்மளுடைய ஏடிசி தொழிலாளர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பளங்கிறது நிர்ணயிச்சு பேசியிருக்கோம். அவங்களுடைய குடும்பத்துக்கு இன்சூரன்ஸாக 1 கோடி கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அதையும் பேசியிருக்கோம். ஆனா இந்த உழவும் நாங்க வந்து தொழிலாளர்களுக்காண்டி இதை பதிவு செஞ்சிருக்கோம். அதுக்கு பதிலே அவங்க சொல்லாம பழைய நோட்டீஸ் ஒண்ணு அடிச்சிருக்காங்க. எல்பிஎஃப்ல இருந்து ஒரு 28 கோரிக்கை, 28 கோரிக்கையில ஒரு நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க. அந்த கோரிக்கையை பார்த்தா முன்னால போன நோட்டீஸ்ல இருந்ததை தான் இப்ப அடிச்சிருக்காங்க. அவங்க பேரை தான் விளம்பரம் பண்ணுறாங்களே ஒழிய இந்த தொழிலாளர்களுக்கு எது நல்லது செய்யணும், எது எப்படி அவங்களுடைய குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறது ஒரு சின்ன நோக்கம் கூட கிடையாது. அவங்களுடைய நோக்கமே ஒவ்வொரு தொழிலாளி மேல, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, கோயம்புத்தூர்ல மில் தொழிலாளர்கள் இந்த மகளிரை எடுப்பாங்க. சின்ன சின்ன பிள்ளைங்க 18 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் தான் மகளிர் எடுப்பாங்க. என்ன பேசிக்ல எடுப்பாங்கன்னா 3 வருஷம் ஒப்பந்தம். 3 வருஷம் ஒப்பந்தத்துல ஒரு மகளிருக்கு இவ்வளவு கமிஷன், ஏஜென்ட். இப்ப ஏஜென்டா மாறிட்டாங்க எல்பிஎஃப்ல. தொழிலாளர்களுக்கு அவங்க நல்லது செய்யணுங்கிற நோக்கத்தோட இவங்க நிர்வாகிகளா வரல, ஒரு ஏஜெண்டா வந்துட்டாங்க. ஏஜெண்டா வந்து தினசரி பார்த்தீங்கன்னா தாளையத்துல ஒரே தண்ணி, ஒரே சாப்பாடு. நான் வந்து இப்ப 2 தேர்தல் நடந்திருக்கு, அவங்கவுங்க வீட்டு தேடி நாங்க ஓட்டு போட்டது, ஓட்டு கேட்டு நாங்க போனது கிடையாது. ஆனா இந்த முறை எல்லார் வீட்டுக்கு நாங்க போயிருக்கோம். மேக்சிமம் ஒவ்வொரு தொழிலாளிகளுடைய வீட்டுக்கு போயிருக்கோம். அவங்க மனைவிமார்கள் கண்ணீர் விட்டு அழுதாங்க. ஐயோ, எங்க கணவன்மார்கள் வரும்போதெல்லாம் தண்ணி அடிச்சுட்டு வராங்க, இப்ப ஒரு வாரமா ஒரே தண்ணி அடிச்சுட்டோம், ஒரே கூப்பாடா இருக்கு, வீட்டுல சண்டை காடு வருது, நாங்க 58 வயசு வரைக்கும் வேலை பார்க்கணும், என் பொண்டாட்டி பிள்ளைகளை நான் என் பிள்ளைகளெல்லாம் காப்பாத்தணும், எங்க அம்மா அப்பாவை காப்பாத்தணும்னு கண்ணீர் விட்டு அழுதாங்கங்க. ஆனா தாளையத்துல பார்த்தேன்னா ஒரே தண்ணி போதையில தான் அலையுதான். ஏற்கனவே சென்னையில ஒரு கஞ்சா செடி வளர்ந்துருந்துச்சு. ஒரு ஆஸ்பத்திரியில, அரசு மருத்துவமனையில கஞ்சா செடி வளர்ந்துருந்துச்சு. அந்த செடி உள்ள வளராத அளவுக்கு நம்ம பாத்துக்கிட வேண்டியிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. ஏன்னா இன்னைக்கு காலையில கூட ஒவ்வொரு தொழிலாளிக்கும் அவன் சொல்லுதான், நீ வாங்க வாங்க வாங்கன்னு போன் பண்ணி, அவன் தொழிலாளி பாவம் என்ன செய்வான், வீடு லோனை வாங்கியிருப்பான், இஎம்ஐ கட்டுவான், கஷ்டத்துல இருக்கான். அதை பயன்படுத்தி இன்னைக்கு காலையில கூட ரூபா கொடுத்தாச்சு. இது என்ன நோக்கம்? இது அரசியல் கட்சி கிடையாது, ஒரு தொழிலாளருடைய பாதுகாப்பு. அவன் 58 வயசு வரைக்கும் வேலை பார்க்கணும். இவ்வளவு மோசமான ஒரு காலகட்டம் நடக்குன்னா அது இந்த சிப்காட்ல தான் நாங்க வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையை எங்களாலே அது வந்துட்டுங்கிறது வருத்தத்தோட நான் பதிவு செய்ய விரும்புறேன். இதெல்லாம் எதுக்கு சொல்ல வரோம்னா, இன்னைக்கு அரசியல் கட்சியில ஏதோ தேர்தல் நேரத்துல பணம் கொடுப்பாங்க. ஆனா இந்த தொழிலாளர், இந்த தமிழ்நாட்டிலே இந்த சிப்காட்ல இந்த டயர் கம்பெனியினுடைய தொழிலாளர்களை இவ்வளவு கீழ்த்தரமா நடத்துறது ஒரு அமைப்பான்னா அது இந்த எல்பிஎஃப் தான் இருக்கணும் அப்படிங்கிறது வன்மையா கண்டிச்சு நான் பேச நான் விரும்புறேன். ஏன்னா அவங்க பதில் கொடுக்கணும். இதுக்கு எப்படி நீங்க இதுக்கெல்லாம் வந்து இப்படி பண்ணிதீங்க, இந்த தொழிலாளர்களை ஏன் இந்த கீழ்த்தரமா கொண்டு போறீங்கிறத இந்த இடத்துல சொல்லணும். நீங்க எல்லாரும் கவனமா கேளுங்க. உங்களை நீங்க தான் பாதுகாத்துக்கிட்டோம். உங்களை நீங்க தான் உங்க பொண்டாட்டி பிள்ளைகளை பாதுகாக்கிறதுக்கு நீங்க தான் உழைக்கணும். ஆனா ஒரு வார கூத்துக்காண்டி அடிமையாயிராதாங்க. தயவு செய்து சொல்லுத. ஆனா எல்லாருமே கவனமா கேளுங்க. உங்களுடைய வீட்டுல எல்லாருமே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலைகள் நாங்க நேரடியா பார்த்திருக்கோம். இதெல்லாம் கருத்தில் கொண்டுதான் உங்களை இவ்வளவு வருத்தத்தோடு நாங்க பதிவு செய்ய நாங்க விரும்புதோம். இன்னொன்னு, இன்னைக்கு வரக்கூடிய காலகட்டம் நம்மளுடைய அதிமுக ஆட்சியினுடைய கூட்டணி தான் இன்னைக்கு வந்து வரக்கூடிய காலகட்டம் வருது. அதையும் நம்ம கம்பெனிக்காண்டி பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு எடப்பாடியார் அவர்கள் வந்து தொழிலாளர்களுக்காண்டி எவ்வளவோ வந்து பண்ணணும். இங்கேயே நான் போன கூட்டத்துல சொன்னேன், அதாவது சாலிடர் டயருக்கு வந்து 250 கோடி ஒதுக்கி ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க. இப்ப ஆளுங்கட்சி திமுக வருது, ஒண்ணுமே கிடையாது. இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல. இவ்வளவு ஒரு கேவலமான ஆட்சி, கேவலமான இங்க உள்ள சங்கம். இந்த 3 வருஷம் இவங்க என்ன பண்ணாங்க? இன்னைக்கு வந்துட்டு நோட்டீஸ்ல ஒரு கோரிக்கை அடிச்சு நாங்க சரஸ்வதி பூஜைக்கு கொண்டாடுவோம். ஏன் அந்த 3 வருஷம் ஏன் கொண்டாடல நீங்க? ஒரு சரஸ்வதி பூஜையினுடைய குடும்பத்தோட அவங்க பிள்ளைகளோட பொண்டாட்டி பிள்ளைகளோட நீ சரஸ்வதி பூஜைக்கு வந்திருப்பீங்களே, ஒவ்வொரு சரஸ்வதி பூஜையினுடைய விழாவுல கலந்துகிட்டு சிறப்பு செய்து இப்ப உண்டா? 3 வருஷத்துல உண்டா? அவங்களுக்கு பரிசு பொருளை பார்த்தீங்கன்னா அது ஒரு 10 நாள் கழிச்சு தான், வேற வழி இல்லாம அப்படித்தானே கொடுத்தாங்க. இந்த தொழிலாளர்களுக்காண்டி அவங்க என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே கிடையாது.
ஆனா இன்னைக்கு வந்து வேற வழி இல்லாம இந்த கேட்ல அவங்களால பதில் சொல்ல முடியல. அதனால இந்த தொழிலாளியை ஒவ்வொருத்தரும் பணத்தை கொண்டு விலைக்கு வாங்கலாம்னு நினைக்கிறாப்ல, அது ஒரு காலம் நடக்காது. அன்பான தொழிலாளர்களே, உங்களை வந்து நீங்க தான் பாதுகாத்துக்கிடணும். உங்களை வந்து நீங்க திருப்பியும் இதே எல்பிஎஃப் தொழிற்சங்கம் வந்ததுன்னா உங்களை ஆண்டவனாலையும் காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறாதுங்க. தயவு செய்து நாங்க சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதாவது ஒரு ட்ரிப்பு சிஐடி சங்கம் உங்களை நீங்க பாத்துட்டீங்க, எல்லா தொழிலாளரும் சிஐடி சங்கம் என்ன பண்ணிச்சு என்னங்கிறதெல்லாம் நீங்க பாத்துட்டீங்க. அதுக்கு அடுத்தால எல்பிஎஃப் சங்கத்தையும் நீங்க பாத்துட்டீங்க. ஒரு ட்ரிப்பு அண்ணா தொழிற்சங்கத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதாவது அண்ணா தொழிற்சங்கத்தினுடைய நாங்க ஒவ்வொரு காலகட்டத்திலையும் இந்த தொழிலாளர்களுக்காண்டி இந்த தேர்தலை கொண்டு இன்னொன்னு நான் பதிவு செய்ய விரும்புறேன். 2020ல யாருமே அப்ப என்எல்ஓ சங்கம் சிஐடி சங்கம் தான் தேர்தலை கொண்டு வர வச்சதே நாங்க தான். அதுவும் ஒரு பெரிய நான் உங்க கவனத்துக்கு சொல்ல வரேன். இந்த தேர்தலை வச்சாதான் யாராவது ஒரு அங்கீகாரமான ஒரு சங்கம் வரும், தொழிலாளர்களுடைய ஒரு பாதுகாப்புக்கு அவங்களுடைய ஒப்பந்தம் போடுறதுக்கும் அது சரியான முறையில இருக்கும், இந்த தொழிலாளர்களை காப்பாத்துறதுக்கு சரியா இருக்குங்கிற ஒரே நோக்கத்தோட நாங்க தேர்தலை கொண்டு வந்தோம். அதுல கொஞ்சம் நாங்க தவற விட்டுட்டோம். ஏதோ 2 ட்ரிப்பு எங்களோட போயிட்டு இனிமேல் அண்ணா தொழிற்சங்கம் இந்த தொழிலாளர்களுக்காண்டி மிக சிறப்பாக பணியாற்றுவோம் என்று இந்த வாயில் கூட்டத்தின் மூலியமா உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது இந்த தொழிலாளர்கள் எல்லாருமே ஒவ்வொரு தொழிலாளி, அன்னைக்கு ஒரு வீட்டுல போய் ஒரு தொழிலாளியை பார்த்தோம், எங்களை குஜராத்துக்கு அனுப்புற மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நீங்க எல்பிஎஃப் வந்துச்சுன்னா உங்களுக்கு குஜராத் மட்டும் இல்ல, ஆந்திரா 3 பிளான்ட் இருக்கு, 3 பிளான்ட்டுக்கு உங்களை கடத்திடுவாங்க. ஒவ்வொரு நபருக்கும் கவனமா கேளுங்க தொழிலாளர்களே, ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு கமிஷன் பேசியாச்சு, உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு நபர் மேலையும் ஒரு கமிஷன் பேசி பேசி இன்னைக்கு அவ்வளவு பேர்த்தையும் இந்த கம்பெனியை விட்டு வெளியே கொண்டு போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அப்ரண்டிஸ் போட்டு, ஏன்னா நீங்க வந்து அவங்களே ஒரு நிர்வாகத்துல சொல்லியிருக்காப்ல 1 லட்சம் எல்லாம் சம்பளத்தை சொல்றாங்க, நீங்க ஆட்டோமேட்டிக்கா இவங்களை கடத்திட்டாக்க அதுக்கப்புறம் நம்ம கான்ட்ராக்ட் தொழிலாளரை வச்சு இதை பயன்படுத்திக்கலாம்ங்கிறது அறிவுறுத்தி இன்னைக்கு ஒரு தவறான ஒரு போக்குல எல்பிஎஃப் சங்கம் போயிட்டு இருக்கு. அந்த இதுக்கு வன்மையாக நாங்க கண்டிச்சு இந்த இடத்துல வந்து நாங்க பதிவு செய்ததுக்கு இவ்வளவு காரணம், இந்த தொழிலாளர்கள் நல்லா இருக்கணும், இந்த பொண்ணு தொழிலாளர்களுடைய கணவன் மனைவி பிள்ளைங்க அவன் அம்மா அப்பா எல்லாருமே சந்தோஷமா வாழ வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த இடத்துல நாங்க மாவட்ட செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் வந்திருக்காங்கன்னா சாதாரணம் இல்ல. நாங்க இதுவரைக்கும் இப்படி மாவட்ட நிர்வாகிகள் நாங்க தொழிற்சங்க நிர்வாகிகளை கூட்டு வந்தது கிடையாது. இந்த முறை ஏன் கூட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, முதல்ல சிஐடி எல்லா நிர்வாகிகளும் கூட்டு வந்தாங்க, அப்ப நாங்க கூட்டு வரல. அதுக்கப்புறம் எல்பிஎஃப் எல்லா நிர்வாகிகளும் வெளியே இருந்து கூட்டு வந்தாங்க, அப்ப நாங்களும் கூட்டு வரல. ஆனா இந்த முறை நாங்க எதுக்கு கூட்டு வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு தொழிலாளிக்கு ஏதாவது ஒரு பாதிப்புன்னா நாங்க மாநில கழக செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவுறுத்தலின்படி, மாநில அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கமலக்கண்ணன் அறிவுறுத்தலின்படியும், எங்களுடைய தொழிற்சங்க பாதுகாவலர் அண்ணன் கணேசராஜா அவர்களுடைய தலைமையில் 1000 பேர் இந்த இடத்துல நாங்க வந்து போராட்டம் அறிவிச்சு இந்த இடத்துல வந்து ஒரு தொழிலாளிக்கு கூட பாதிப்பு இல்லாத அளவுக்கு நாங்க கொண்டு போகக்கூடிய சக்தி எங்கிட்ட அண்ணா தொழிற்சங்கத்துக்கு மட்டும்தான் உண்டு. மீதி யாருக்கு நாங்க உண்டியல் குலுக்கி நாங்க எதுவும் பண்ணணுங்கிறது அவசியம் கிடையாது. அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கு, எல்பிஎஃப் சீட்டிங்னு ஒரு அமைப்பு இருக்கு. நாங்க அப்படி கிடையாது. அன்போட பேசுவோம், அரவணைப்போம், தொழிலாளர்களை என்றைக்கு நாங்க வந்து பாதுகாப்போம் என்று கூறி இந்த வாயில் கூட்டத்தின் மூலியமாக ஒன்னா நம்பருக்கு வாக்களியுங்கள், ஒன்னா நம்பருக்கு வாக்களியுங்கள், ஒன்னா நம்பருக்கு வாக்களியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.